அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி கணக்கன்பட்டி சத்குருவோட ஜீவ சமாதியில 2025ஆம் வருடம் முழுக்க நடைபெற இருக்கிற புனர்பூச நட்சத்திர தேதிகள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதியில 2025ஆம் வருடம் புனர்பூச பூஜைகள் அனைத்துமே பகல் நேரங்கள்ல நடைபெறுது. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை, பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, மே மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை, மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை, ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, நவம்பர் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்கள்ல புனர்பூச பூஜைகள் நடைபெற இருக்கு. பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி, இரவு 12 மணிக்கு பூஜைகள் நடைபெற உள்ளது. மாதந்தோறும் பகவானோட புனர்பூச நட்சத்திர தினத்தன்று திருவாசக முற்றோதல் நிகழ்வும் நடைபெற இருக்கு. இந்த பதிவு குறித்த தெளிவான விளக்கம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம இங்கு நடைபெறக்கூடிய அமாவாசை பூஜைகள் மற்றும் பௌர்ணமி பூஜைகள் குறித்த தேதிகளுக்கு உண்டான பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்களுக்கான உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. 2025ஆம் வருடத்துல நடைபெற இருக்கிற மகா குரு பூஜை பெருவிழா பற்றின தகவலும் அதற்கு மாலை அணியக்கூடிய விவரங்கள் பற்றின தகவலும் நம்ம கொடுத்திருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.